வணக்கம். கர்நாடகா மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்று முன்தினம் துவங்கியது. இதில் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த சுமார் எட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வுகளை எழுதினார்கள். இந்த நிலையில்தான் கர்நாடகா மாநிலம் யாதகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்மாவும் பையனும் ஒரே தேர்வு மையத்தில் வெவ்வேறு அறைகளில் அமர்ந்து எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வை எழுதினார்கள். இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது. தேர்வு அறையில் இருந்த பிற மாணவர்களும் ஆசிரியர்களும் மகனுடன் சேர்ந்து தேர்வெழுதிய கங்கம்மாவை பாராட்டினார்கள். யாதகிரி மாவட்டம் ஷாகாபுரா தாலுகாவில் ஷாகாரா கிராமத்தில் வசித்து வருபவர் முப்பத்தி இரண்டு வயது கங்கம்மா. இவருக்கு திருமணமாகி பதினைந்து வயதில் மல்லிகார்ஜுனா என்ற மகன் இருக்கிறான். கங்கம்மா ஒன்பதாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கு நீண்ட காலமாக பத்தாம் வகுப்பு படித்துவிட வேண்டும் என்ற தீராத ஆசை இருந்திருக்கிறது. அவரது மகன் மல்லிகார்ஜுனா நடப்பு கல்வியாண்டில் எஸ்எல்சி படித்து வந்தார். மகன் துணையுடன் பத்தாம் வகுப்பு படிக்க முடிவு செய்தார் கங்கம்மா. தேர்வு எழுதவும் கங்கம்மாவுக்கும் அவரது மகன் மல்லிகார்ஜுனாவுக்கும் அதே பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. இதனால தாயும் மகனும் தேர்வு எழுத ஒன்றாக வந்திருந்தனர். இருவருக்கும் பெயர் லிஸ்ட் படி தனித்தனி வகுப்பறைகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இருவரும் வெவ்வேறு அறைகளில் அமர்ந்து கங்கம்மாவும் அவரது மகனும் தேர்வு எழுதினார்கள். தாயும் மகனும் ஒரே நேரத்தில் எஸ்எல்சி தேர்வு எழுதியது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.